தக்கோலத்தில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். சு. ரவி எம்எல்ஏ பங்கேற்பு. அரக்கோணம், மார்ச் 12. ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலம் பேரூர் கழக அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் தேரடி அருகில் நேற்று நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தக்கோலம் பேரூர் கழக செயலாளர் சுகுமார் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் விஜயன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சு. ரவி எம்எல்ஏ கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து 33 கால திமுக ஆட்சியில் மக்களின் பல்வேறு அடிப்படை வசதிகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றாமல், கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல், மின் கட்டணம் உயர்வு, அனைத்து வரிகளையும் உயர்த்தியும், சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, விலைவாசி உயர்வு, கஞ்சா போதைப் பொருட்கள் நடமாட்டம் என மக்களை வாட்டி வதைக்கும் திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் முன்னாள் பேரூர் செயலாளர்கள் பச்சையப்பன், இமயன், மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் அன்பரசு, மாவட்ட பாசத்துறை துணை செயலாளர் ஹரிதாஸ், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் லோகநாதன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு புருஷோத்தமன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்ற உறுப்பினர், 3 முறை பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று சென்றிருக்கிறார். இந்த பகுதிக்கு ஒரே ஒரு ரேஷன் கடையாவது கட்டி கொடுத்திருக்கிறாரா? எண்ணி பார்க்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற போது
போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம் இது போராட்டம். உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி. வீட்டு வரியை உயர்த்தி ஆட்சி. வீட்டு வரியை உயர்த்தி ஆட்சி. உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி. உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி. உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி. பால் நிலையம் உயர்த்தி ஆட்சி. அத்தியாவசிய பொருளின் நிலையம் ஏறி போச்சு, ஏறி போச்சு, கெட்டு போச்சு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
மு.க. ஸ்டாலின் ஆட்சியிலே.
மு.க. ஸ்டாலின் ஆட்சியிலே.
மு.க. ஸ்டாலின் ஆட்சியிலே.
மு.க. ஸ்டாலின் ஆட்சியிலே.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கிறோம்.